Hi friends, Varalakshmi Pooja சீரீஸில் அடுத்தது நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் பிட் தான் வந்து பார்க்க போகிறோம். இதை நான் எங்கே வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இளம்பிள்ளை பிரபா டெக்ஸில் தான் வந்து வாங்கியிருக்கேன். 320 ருபீஸ், அதாவது ஷிப்பிங்கோட சேர்த்தியே வந்து உங்களுக்கு 320 தாங்க. 10 பீசஸ் வந்து 290 ருபீஸ். ஒரு பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 29 ருபீஸ் வந்து வருது. இது வந்து 1 மீட்டர் கிளாத்து. இது வந்து சில்க் காட்டன் மெட்டீரியல். அவங்கக்கிட்ட வந்து 2x2 காட்டனும் இருக்குது, அதே மாதிரி ஜக்கார்ட் ப்ளவுசஸும் இருக்குது. நான் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா சில்க் காட்டன் வாங்கியிருக்கேன். எல்லாமே வந்து ரேண்டம் கலர்ஸ். எனக்கு வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. அவங்க வந்து ஆன்லைனும் பண்ணுறாங்க, நீங்கள் ரீட்டைலாக வேணும்னா நேர்லேயும் போய் வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா 1 மீட்டர் ப்ளவுஸ் துணி, ரேண்டம் கலர்ஸில் சில்க் காட்டன் வந்து ரொம்ப நல்லாவே வந்திருக்கு. நான் 10 10 பீசஸாக வந்து 2 தடவை வந்து வாங்கினேன். உங்களுக்கு பல்காக வேணும்னா நீங்கள் 25 பீசஸ் கூட வாங்கிக்கலாம். இது வந்து ப்ரமோஷன் வீடியோ கிடையாது. நான் வந்து வாங்கினதை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான். இப்போ பாருங்கள் மெட்டீரியல் எப்படி இருக்குன்னு பிரித்து பார்த்துடுவோம். ரேண்டம் கலர்ஸு, அது வந்து பட்டு சாரிக்கு மேட்ச் ஆகிற கலர்ஸாக தான் எல்லாமே வந்து கொடுக்குறாங்க. ஸோ வந்து இது நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு மெட்டீரியல் அப்படின்னே வந்து சொல்லலாம். கடையில் வந்து பார்த்தீங்கன்னா சில்க் காட்டன் வாங்கும்போது ரேட் வந்து கொஞ்சம் கூட வருதுன்றதுனால தான் நான் வந்து இவங்கக்கிட்ட ஆன்லைனில் வந்து சாரீஸுமே எடுத்திருக்கேன். அதுவுமே வந்து நல்லா இருக்குன்றதுனால நான் இப்போ வந்து இவங்ககிட்ட ப்ளவுஸுமே அவங்கக்கிட்டேயே வாங்கிட்டேன். பாருங்கள், துணி வந்து நல்லா தாராளமாகவே இருக்குது. 1 மீட்டர் இருக்குங்க. ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து வரலட்சுமி பூஜைக்காக நான் வாங்குறது எல்லாமே உங்ககிட்ட நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.